பிள்ளையாரப்பா, எல்லாரையும் காப்பாத்துப்பா. இன்னைக்கு என்னோட தொழிலை நல்லபடியா அமைச்சு கொடுப்பா.
ம்
நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் செய்ய போற பிஸ்னஸ் இன்னைக்கு அமோகமா இருக்கணும்.
ம்
அதுக்கு நீதான் அருள் புரியணும் பிள்ளையாரப்பா.
ம் ம்.
பிள்ளையாரப்பா.
ஏய் மச்சான் நில்றா, வேண்டியதெல்லாம் பலமா இருக்கு
என்ன மச்சான், என்னடா? எல்லாரும் நல்லா இருந்ததானடா நாமளும் நல்லா இருக்க முடியும்.
பாடுறா. ஏன் மச்சான் அந்த மல்லி உன்னை ரொம்ப நாளாக ரூட்டு விட்டுக்கிட்டு இருக்க, கண்டுக்காம இருக்க.
அந்த ரூட்ல வேணா நீ வண்டி ஓட்டிக்கோ.
எனக்கா
என் மனசுல அழகான ஒரு பொண்ணு இருக்காடா.
மச்சான் சொல்லவே இல்லை.
அட, அந்த பொண்ணை நானேன்னு பார்க்கலடா.
ம் ம் ஆ.
நான் பார்த்ததும் கண்டிப்பா உன்கிட்ட சொல்றேன், சரியா?
டேய் ஜகா, எழுந்துடுறா. எவ்வளோ நேரமா ஃபோன் அடிக்குது பாரு. டேய் எழுந்துடுறா. ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் கூட இவ்வளோ ஃபோன் வராது. இந்த வெட்டி ஆபீசருக்கு எவ்வளோ ஃபோன் வருது பாரு. டேய் எந்திரா. ராத்திரில குடிச்சிட்டு தலைகால் தெரியாம வர்றது, வெயில் அடிக்கிற வரைக்கும் தூங்குறது. இப்ப நீ எந்திரிக்கல மூஞ்சில தண்ணியை ஊத்திடுவேன். டேய் எந்திரா, ஏந்திரிக்கிறியா இல்லையா இப்ப நீ?
அம்மா பேய்.
ஏன்டா சொல்ல மாட்ட? இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவ.
அம்மா உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், காலையில மூஞ்ச கிட்ட வந்து கிட்ட வந்து காட்டாதன்னு. பயமா இருக்குமா, புரிஞ்சுக்க.
உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடா.
சொல்லு மச்சான்.
ஏண்டா எத்தனை வாட்டரா ஃபோன் பண்றது? ஏன்டா எடுக்கவே மாட்டேங்கிற?
மச்சான் நேற்று சரக்கு கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சுடா. இதோ கிளம்பிட்டேன், 5 நிமிஷத்துல வந்துடுவேன். ஆமா எங்க சூட்டு?
வீடா கிடையாது, வாடா.
ஆ சரி ரைட் வரேன்.
சீக்கிரம் வா.
மா காஸ்டியூம் ரெடி பண்ணுமா.
ரூம் கம்மி ரேட்ல இருக்கு சேட்டே. பக்கத்துலயே பாவு பஜ்ஜி சப்பாத்தி எல்லாமே இருக்கு சேட்டே. சேட்டே நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க சேட்டே.
नहीं, ये नहीं चाहिए।
சேட்டே டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி 18 வயசுலேருந்து 78 வயசு எதுக்கு இருக்கு சேட்டே. சேட்டே உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லு சேட்டே.
छोड़ दो बदमाश।
சேட்டே சேட்டே சேட்டே
வேணாம் வேணாம் சொல்ல வேணாம்.
யோ சுண்ணாம்பு கம்மியா போடியா.
சுண்ணாம்பு போடுறது இருக்கட்டும், கொடுக்க வேண்டிய காசு எப்போ கொடுப்ப?
தரேன் தரேன் போடு.
இந்தா
டேய் என்னடா இந்த டீல் சொன்னியே, ஓகே ஆயிடுச்சா? பை ரெடியா? அப்ப என்ன சொல்ற, முடிச்சிடலாமா?
எவ்வளோ?
250 ரூபா ஆச்சு.
இதோ புடி.
என்னப்பா இது 250 ரூபாய்க்கு 20 ரூபா கொடுக்குற?
சேட்டே
வேணாம்.
யோ நான் தான் தரேன்
இதான் உங்களை மாதிரி ஆளுகளுக்கெல்லாம்
ஏய் பீடா தே தோ.
தரேன் சொல்கிறேன்.
கொடுக்கக்கூடாதுங்க.
ஐயோ சாரி செட்டு, சாரி செட்டு, மன்னிச்சு
ஏய்
ஆஹா, சேட்டுட்ட மாட்டிக்கிட்டான்.
செட்டு. ஐயோ நீ தெரியாது செட்டு, தெரிஞ்சிருந்தா நிறைய தூப்பிருப்ப செட்டு.
அறிவில்லையா? பின்னாடி ஆள் வருது கண்ணுக்கு தெரியாதா?
ஐயோ
வெள்ளையா இருந்த சேட்டை இப்படி சிவப்பு சேட்டை ஆக்கிட்டியேடா.
ராம் ராம் கपड़ा पूरा खराब कर दिया।
செட்டு செட்டு சாரி செட்டு. சரி சரி
டேய் ராஸ்கல், உனக்கு எவ்வளவு தைரியம் தான் சேட்டு சட்டையில லட்சம் துப்பிருப்ப.
मत मारो, வேணாம் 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 பாய்.
அவ்வளவு திமிரா உனக்கு?
அண்ணா அதெல்லாம் இல்லை, நான் தெரியாம படிச்சேன்.
மாமனை குத்திருவேன், ஒழுங்கா ஒரு ஜுப்பா தோச்சு குடுறா, போடா.
நான் செட்டு சொல்லு அண்ணா நான் விட்டுருண்ணா.
ஒரு எப்பேற்பட்ட மனுஷன்.
சரி சொல்லு சேட்டு.
नहीं, उसको छोड़ दो।
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சேட்டுங்க, வாங்க.
अरे नहीं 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 नहीं
ஆட வாடா, தோச்சு குடுறா, வாடா.
ஆமா சேட்டு.
यार, बाहर राम राम,
டேய் டேய் என்ன விடுடா டேய், என்ன ஏன்டா கூட்டின்னு வரீங்க?
போடா ராஸ்கல்.
டேய் தெரியாம துப்பிட்டேன்டா.
சேட்டு, என்ன நீங்க பாக்குறீங்க? நேரா உள்ள போய் சட்டையை கட்டி கொடுங்க போங்க. அவன் தோச்சு ஏய், அவன் என்னடா சொல்றா?
ஏய் சேட்டு சொல்லு சேட்டு, என்ன சேட்டு இது?
அவன் விட்டுடு, நானே வாஷ் பண்ணுது.
ஐயே, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது சேட்டு. எங்க ஊருக்கு வந்திருக்கிற கெஸ்ட் நீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அது எங்க ஊருக்கே பெரிய அசிங்கம்.
டேய் அப்படி என்னடா தப்பு பண்ண? எச்ச தாண்டா துப்புன.
டேய் நீ பேசாதடா. சேட்டு நீங்க வாங்க, வாங்க சேட்டு. நல்ல வெள்ளை வெள்ளைன்னு இந்த ஜுப்பாப்பா
ஜல்தி சேட்டே, ஜல்தி ஜல்தி கொடுங்க சேட்டே பேக்கை, நான் பத்திரமா பார்த்துக்கிறேன்.
बैग।
ஏரியா பக்கம் மட்டும் வந்தீங்கன்னு வச்சுக்க, அவள் தான் உங்களுக்குலாம்.
அடி வாங்காத சேட்டு. நீ வாங்க சேட்டு, உள்ள போங்க.
हाँ हाँ, ठीक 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 है।
டக்குனு உள்ள போய் ஜுப்பா கேட்டுங்க போங்க, சீக்கிரம்.
हाँ आ रहा है।
அப்படியா சேட்ஜி?
हाँ
அப்படியே உங்க பேண்ட்டையும் கழட்டி கொடுத்துருங்க, வாஷ் பண்ணி கொடுத்துருவான்.
ठीक है ठीक है भैया।
சேட்டே அப்படியே அந்த ஜெட்டியும் கட்டி போடு சேட்டு. போட்டான்டா, வாடா போலாம்.
அப்பாடா, Shooting over.
நல்ல வேட்டடா. அடுத்தது எங்கடா மச்சான்? இந்த புரியுதா?
அடுத்து இதை சேல் பண்ணுமா?
அந்த பெல்ட் மட்டும் எனக்கு வேணும் மச்சான்.
ஓகே கொடுத்துட்டு வாடா, நம்ம எதுக்கு சேட்டு ஜுப்பாலாம்.
ஆ தாங்க விஜய் ஆண்டனி வச்சுக்கோங்க, இதையும் போட்டுக்கோங்க.
हाँ ये लोग किधर गया यार? ये काना ए राम राम, ए ए ए ए मेरा ब्रेसलेट, ए ये मेरा गोल्ड, ए ए ए ए मेरा कपड़ा ना, तू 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 लिया, किधर है वो लोग?
ஏடே ஏதாச்சும் போடியா யா. ஏய் ஏன் புடுக்குற? ஏய் அது என்னோடதுயா?
भाग भाग, चोर चोर लोग, ओए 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 ओए।
ஏய் ஏய் சரி.
எங்கடி போயிட்டு வர? அவ எங்கடி? எப்ப பார்த்தாலும் ஊரை சுத்திக்கிட்டே இரு.
ஏமா எதுக்கு எடுத்தாலும் கத்திக்கிட்டே இருக்க? கோயிலுக்கு போயிட்டு அவளை டியூஷன்ல விட்டுட்டு தான் வரேன். ஏன் பாட்டி இன்னும் மருந்து குடிக்கலையா?
இன்னும் இல்லம்மா.
வேளா வேலைக்கு மருந்து சாப்பிட்டா எல்லாம் சரியா போயிடும். ஆ.
யாரது காலங்காத்தால? டேய் தள்ளிப்படுறா. ஹலோ, ஆ சார் சொல்லுங்க சார்.
ராஜா, நான் எஸ்ஐ பாண்டியன் பேசுறேன். எங்க இருக்க நீ?
ரூமில் சார்.
நான் உடனே உன்னை பார்க்கணும், சீக்கிரம் கிளம்பி வா.
சரிங்க சார்.
பாண்டியா, என்ன புது நம்பர்னு பாக்குறியா? நான் கமலக்கண்ணன் பேசுறேன்.
Yes sir.
நான் சொன்னனே அந்த மேட்டர் என்ன ஆயிடுச்சு?
2 டேஸில் முடிச்சிடலாம் சார்.
அது சரியா? இப்போ எங்க இருக்க?
நான் வெளியில் ஒரு கேஸாக வந்திருக்கேன் சார்.
சரி சரியா, கொஞ்சம் சீக்கிரமா முடியா?
சார் நான் அப்புறம் கூப்பிட்றேன் சார்.
ஓகே.
சார்
ம் ம். என்னடா கண்ணெல்லாம் ஓவராக சிவந்திருக்கு?
இல்லை சார், நைட் ஒரு சின்ன பார்ட்டி சார், அதான்.
ஆ ஆமாம் சார்.
ஓகே ஓகே, நான் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் உன்னை கூப்பிட்டேன்.
சொல்லுங்க சார்.
Okay sir.
விடுங்க சார், பக்காவாக முடிச்சிடலாம்.
முடிக்கிறீங்க. சரி, நான் கிளம்புறேன். ம்.
நானும் எவ்வளவு நாள் பொறுத்துக்கிட்டு இருக்கிறது? இதுக்கு மேல மரியாதை கிடையாது.
டே சாமி, உன் பணத்தை கொடுத்துடுறோம் சாமி.
உங்களுக்கு பணத்தை கொடுத்து எத்தனை வருஷமாச்சு? கேட்கும் போதெல்லாம் இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்றீங்க. இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல.
அண்ணே, எங்க நிலைமை தெரிஞ்சும் நீங்க இப்படி பண்றீங்களே.
மாமா, எங்க கிட்ட பணம் இருந்தா கொடுத்துருக்க மாட்டோமா? இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, எப்படியாவது உங்க பணத்தை திருப்பி கொடுத்துடுறோம்.
கடைசியா 2 மாசம் டைம் தரேன். அதுக்குள்ள நீங்க பணத்தை தரலனா இந்த வீட்டை வித்து நான் பணத்தை எடுத்துக்கிறேன். என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க.
எல்லாம் உங்க அப்பாவுக்கு கேன்சர் வந்ததுனால ஊரெல்லாம் கடன் வாங்கி ஆஸ்பத்திரி செலவு செஞ்சு அவரை காப்பாத்த முடியாம போயிடுச்சு. 2 பொட்ட பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இந்த கடனை எல்லாம் நான் எப்படி அடைக்க போறேனோ தெரியல கடவுளே.
அம்மா, நம்ம எல்லாரும் அப்பா கிட்டே போயிடலாமாம்மா?
அப்படிலாம் சொல்லாதடி, அக்கா நான் இருக்கேன்ல. அம்மா, லேனாக்கா ரொம்ப நாளா என்ன வேலைக்கு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் அந்த வேலைக்கு போறேம்மா.
என்னடா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கியா?
ஆமாம் சார்.
டேய் ஜாக்கிரதை, சிட்டிக்குள்ளே போலீஸ் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, பார்த்து போ.
சார். ம், நான் பார்த்துக்கிறேன் சார்.
சரி போ.
Okay sir.
சார் சார் எனக்கு எதுவும் தெரியல சார், ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன் சார்.
நடிக்காதடா,
ப்ளீஸ் சார், என்னை விட்டுருங்க சார்.
என்னடா தெரியாம பண்ணிட்ட? திருட்டு வேலை பண்ணிட்டு தெரியாம பண்ணிட்டானா?
சார் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன் சார்,
சொல்றா.
இன்னும் ஏய் வாய முடுறா,
விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார்.
அழுக நிறுத்து போறியா இல்லையாடா?
கையகாலெல்லாம் உடச்சி போடுவோம் பார்த்துக்க.
சார் என்னை விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார்.
ஏய் சார்,
பணம்.
சார் கமிஷனர் ஃபோன் பண்ணி எல்லா பிரச்சனையும் வர சொல்லுங்க சார்.
ஐயோ சார் வேணாம் சார், வேணாம் சார், ப்ளீஸ் சார்.
ஏண்டா படிக்கிற வயசுல ஹவாலாவா?
சார் எங்கள் அப்பா செத்துட்டாரு சார், படிக்க பணம் இல்லை சார், அதான் சார் இப்படி பண்ணிட்டேன். ஐயோ ப்ளீஸ் சார், ப்ளீஸ் சார், இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் சார், ப்ளீஸ் சார், என்னை விட்டுருங்க சார்.
யோ வண்டி இப்படி ஓரமா நிறுத்து. யோ அவனுக்கு கீழே இருக்கியா?
Okay sir. ஏய் இறங்கடா. சார் என்ன சார் பண்ணலாம் இவனா?
சார் என்னை விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார்.
பார்த்தா பாவமா இருக்கு, விடியா.
விடாவா? ஏய் இன்னொரு தடவை உன்னை சிட்டியில் எங்கேயாவது பார்த்தேன் சார் உள்ள தூக்கி போட்டுருவாரு. போடா.
என்ன திருடியாடா? திருடியா? திருடியா நாய?
Shooting over sir.
Very good. கச்சிதமா முடிப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
Okay sir, வாங்கடா.
ராஜா, பாயோட ஆளு மூசா தொண்டாமுத்தூர் ரோட்ல உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
சார் சொல்லுங்க சார்.
கேஷை அவங்கிட்ட நீங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிருங்க.
சரிங்க சார்.